பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்களின் சமூக நீதியை மீட்டெடுப்பதற்கான எங்களோட மிக நீண்ட சமூக நீதி பயணத்தில் நீங்களும் இணையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாத காலம் இருக்கக்கூடிய சூழலில் இப்போவே திமுக, அதிமுக போன்ற பிரதான அரசியல் கட்சிகள் தங்களுடைய நிர்வாகிகளை தேர்தல் கள வேலைகள் பார்ப்பதற்கு முடக்கி விட்டிருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் சொல்லும்படியான ஆதரவு இல்லை என்பதுதான் இங்கே மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஏன்னா இன்னைக்கு திமுகவோ அல்லது அதிமுகவோ ஒரு கூட்டத்தை கூட்டணும்னா அவர்களின் தொண்டர்களுக்கு குறைந்தபட்சம் 200 ரூபாய் பணமும் ஒருவேளை சாப்பாடும் கொடுத்தா மட்டும்தான் அவர்களால் மக்களை திரட்டி ஒரு கூட்டத்தை கூட்ட முடியும். ஆனால் இன்னைக்கு திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடைபயணத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா பல்லாயிரக்கணக்கான மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கலந்துக்கிறாங்க. அதிலும் திமுக கூட்டத்திற்கு வரும் ஸ்டாலின் அவர்களும் அதிமுக கூட்டத்திற்கு வரும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒருவருக்கு ஒருவர் மாற்றி மாற்றி குறைகளை மட்டும் சொல்லி திட்டிக்கிறாங்களே தவிர மற்றபடி இவர்கள் இருவருமே அந்த கூட்டத்தில் எதுனா ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை சொல்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதிக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த தொகுதியின் மக்கள் பிரச்சனை குறித்து பேசுறதோட மட்டும் நிறுத்திக்காம அதை தாண்டி அதற்கான தீர்வையும் அந்த கூட்டத்திலே தெரிவிக்கிறாரு. அதிலும் திரு அன்புமணி ராமதாசனுடைய பிரச்சார நடைபயணத்துக்கு எடுத்த பெரும் வரவேற்பையும் மக்கள் எழுச்சியையும் பார்த்த தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களும் தேமுதிகவின் தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் கூட தற்போது நடைபயணத்தை துவங்க இருப்பதாக கூறி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்படியான சூழல்ல இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாட்டாளி தொண்டனும் தினந்தோறும் குறைந்தபட்சம் 1 மணி நேரமாவது சமூக வலைதளங்களில் செலவிட்டு திரு அன்புமணி ராமதாசனுடைய நடைபயணத்தின் நோக்கத்தையும் தினந்தோறும் அவர் பேசக்கூடிய செயல் திட்டங்களையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கும் விதமாக சமூக வலைதளங்களை தீவிரமாக களமாடினா மட்டும்தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களிடமும் கடந்த 2016 ஆண்டை போலவே மீண்டும் அன்புமணி என்னும் பிராண்டை கொண்டு போய் சேர்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு எவ்வளோதான் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மக்கள் பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வுகளையும் நடைபயணத்தில் தொடர்ச்சியாக பேசினாலும் கூட இந்த காசுக்கு மாரடிக்கிற ரெட் லைட் மீடியாக்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு அதை நேரலையில் ஒளிபரப்பாமல் தடுக்க முயற்சி பண்ணுறாங்க. இன்னைக்கு ஒவ்வொரு பாட்டாளி தொண்டனின் கையிலும் மொபைல் ஃபோன் என்ற மிகப்பெரிய ஜனநாயக ஆயுதம் கையில் இருக்கு. அதை சரியாக பயன்படுத்தி ட்விட்டர், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் திரு அன்புமணி ராமதாசனுடைய நடைபயணத்தை மிகப்பெரிய அளவில் பேசு பொருளாக்கி அதை வெகுஜன மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்பு இன்றைக்கு ஒவ்வொரு பாட்டாளிகளிடமும் இருக்குது என்பதை நாம் உணர்ந்தால் மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்த முடியும். ஏன்னா ஆளும் அதிகார வர்க்கத்தை சேர்ந்த ஸ்டாலின் அரசாங்கம் முன்னாடிலாம் நேருக்கு நேராக பாட்டாளி மக்களிச்சே மோதி பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு பாமக உட்கட்சி விவகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு மருத்துவர் ஐயாவை சுற்றியுள்ள ஒரு சில நிர்வாகிகளை கைக்குள்ளே போட்டுக்கிட்டு அவர்களின் மூலமாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களின் அரசியல் நகர்வுகளை தடுத்து நிறுத்த மருத்துவர் ஐயா அவர்களே ஒரு கேடயமாக திமுக பயன்படுத்திட்டு வருது. இன்னைக்கு கூட பாருங்க, மருத்துவர் ஐயாவினுடைய உதவியாளர் திரு சுவாமிநாதன் அவர்கள் திரு அன்புமணி ராமதாசனுடைய நடைபயணத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக மீண்டும் ஒரு புகார் மனு கொடுத்திருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் புகார் மனு கொடுத்து ஆனால் அன்புமணியுடைய நடைபயணத்தை தடுத்து நிறுத்த முயற்சிப்பதெல்லாம் ஒரு தற்கொலைக்கு சமமான முயற்சின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் புகார் மனு கொடுத்து அண்ணன் அன்புமணியுடைய நடைபயணத்தை தடுத்து நிறுத்தினாலும் கூட அதனால் மக்கள் மத்தியில் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு ஆதரவு பல மடங்கு அதிகரிக்குமே தவிர மற்றபடி இதனால் எல்லளவு கூட அவரினுடைய ஆதரவு நிலைப்பாடு மக்கள் மத்தியில் குறைய வாய்ப்பே இல்லை என்பதை சூழ்ச்சியாளர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். மேலும் இங்கே சிக்கல் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மேற்கொள்ளும் நடைபயணத்தால் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயாவின் புகழுக்கு களங்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னு சூழ்ச்சியாளர் கூட்டம் சமூக வலைதளங்களில் அண்ணன் அன்புமணி ராமதாஸுக்கு எதிராக கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவிட்டுட்டு வராங்க. அந்த சூழ்ச்சியாளர் கூட்டத்திற்கு ஒரு விஷயத்தை மீண்டும் நினைவுபடுத்த விரும்புகிறேன். ராஜேந்திர சோழனின் கடல் தாண்டிய மாபெரும் படையெடுப்புகளால் தந்தை ராஜராஜ சோழனுக்கு எப்படி புகழ்ச்சி ஏற்பட்டுச்சோ அதே போல தான் திரு அன்புமணி ராமதாஸினுடைய நடைபயணத்தால் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் புகழ்ச்சி மட்டும்தான் வந்து சேரும் என்பதை மருத்துவர் ஐயாவின் இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டு 3 மாத காலம் திருச்சி சிறையில் அடைபட்டு காவல்துறையின் கொடுமைகளை தாங்கிக் கொண்டு இன்று வரையிலும் பாமகவின் எந்த ஒரு பொறுப்பிலும் இல்லாமல் வெறுமனே மருத்துவர் ஐயாவின் தொண்டனாக மட்டுமே வாழ்ந்து வரும் ஒரு ஏழை பாட்டாளியின் மகனாக இதை நான் பதிவு செய்கிறேன்.